ஹாய் மக்களே, வணக்கம் அண்ட் welcome to நம்ம A1 TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் விஜய் மோகன்ராஜ். மக்களை, இப்போ நம்ம வந்து நம்ம கரூர் மாவட்டம் மாயனூர் பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய நீர்த்தேக்க தடுப்பணைக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே நம்ம மீன் பிடிக்கிறத போன எபிசோடில் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு மீன் வாங்குறதுக்காக அப்படியே இங்கே மீன் பிடிச்சிட்டு வந்து ஆற்றங்கரையோரத்தில் மேலே வந்து விற்கிறாங்க. இங்கே ஒரு குடிசை தொழில் மாதிரி. ஸோ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆற்றங்கரைக்கு மேலே ரோட்டு ஓரத்துலேயே ரெண்டு சைட்லேயுமே நிறையா பேர் வந்து மீன்களை பிடிச்சிட்டு வந்த மீன்களை ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ நிறையா மீன்கள் வச்சுருக்காங்க. நிறையா மீன்களை விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மீனில் தான் இன்றைக்கி பார்த்து நான் வீட்டுக்கு கொஞ்சம் மீன் வாங்கிட்டு போகலாம், அதை அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு விளாகாக வீடியோ காமிக்கலாம் அப்படின்றதுக்காக அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ காரில் போயிட்டுருக்கோம். அப்படியே ரெண்டு சைடு இருக்கக்கூடிய கடைகள் அப்படியே பார்த்துட்டே இருக்கோம். காரை போய் ஓரமாக நிப்பாட்டிட்டு அப்படியே போகலாம். ஏன்னா இதெல்லாம் போயிட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ அங்கே போய் நம்ம மீன் பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ இந்த டென்ஷனோடய போனோம்னா எப்படி நம்ம மீன் நல்ல மீனாக பார்த்து வாங்குறது? மாமா எப்பயுமே கவனமாக அவேர்னஸாக இருப்பார். மக்களே, இங்கே மாயனூர் வந்துட்டோம். மீன் பிடிக்கிற இடத்துல. எவ்வளோண்ணா இது மீன்?
இது வந்து கிலோ 80 ரூபா, 2.5 கிலோ 200 ரூபாண்ணா.
2.5 கிலோ 200 ரூபா.
ஆமா, அது வந்து கிலோ 50 ரூபா.
இப்போ தான் என்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஐஸ் வண்டி காட்ட சொன்னார். ஆனால் 3 கிலோ எடுத்துக்க 200 ரூபா அப்படின்னாரு. டக்குன்னு என்னை பார்த்தோன்னே ஆள் குடுமையெல்லாம் வச்சுட்டு ஒரு மாதிரி இருக்கானேன்ட்டு டக்குன்னு யோசிச்சார் வேலை சொல்கிறதுக்கு. 80 ரூபா அப்படி இப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்களா. அதனால இங்கே வந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மக்களே அப்படியே அப்படியே வேடிக்கை பாருங்கள். அவங்க மற்றவங்கள்ட்ட என்ன வேலை சொல்கிறாங்கன்னு பாருங்கள், அப்புறமேட்டு நீங்கள் கேளுங்க. பார்த்தீங்களா? பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. கஷ்டப்படுற மக்கள் 50 ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கினாலும் தப்பு இல்லை. ஆமாம், உங்களுக்கு வந்துட்டு அங்கே நம்ம மார்க்கெட்டில் வாங்குறத விட இங்கே விலை கம்மி தான்.
இங்க இருக்கிறவங்களெல்லாம் எடுண்ணே.
ஸோ நல்லா நீட்டாக சுத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா பண்ணி தராங்க. ஸோ நம்ம இங்கே வந்து வாங்கினோம்னாக்கா வாங்கிட்டு போயிட்டு அப்படியே வீட்டில் ஒரு அலசி அலசி சமைக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க. சூப்பர். இது என்ன மீன்னா?
இது ஆத்து மத்தி.
ஆத்து மத்தி.
ஆத்து மத்தி.
உங்கள் பேர் என்னண்ணா?
மருதி வீரன்.
மதுரை வீரன். நீங்கள் தானே அது?
ஆ,
எங்க பொம்மி அழகிலாம் எங்க?
பொம்மி அலையெல்லாம் வருவாங்க பின்னாடி.
பொம்மி அழகி ரெண்டு பேர் இருக்காங்களா இல்லை ஒருத்தர் தானா?
எல்லாம் ஒருத்தர் தான், ஒருத்தர் தான். ஆ.
என்னண்ணா மதுரை வீரன் பேர் வச்சுட்டு. ஏண்ணா உங்க பேர் என்னங்கம்மா? மகாலட்சுமி. சரி, மகாலட்சுமி உட்காந்து மீன் அலசுறீங்க. சைவசாமி பேரு. சூப்பர். ஓகே, இருங்க, அப்படியே நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன். பாப்பா, இது மீன் என்ன மீனுங்கம்மா?
மத்தி மீன், ஆத்து மத்தி.
ஆத்து மத்தி.
ம்.
இப்போ இங்கே என்னென்ன மீன் கிடைக்கும்?
ஜிலேபி, வெறா மீன், ஆரா, வெறா மீன், ஆரா.
ஜிலேபி, ஜிலேபி, எறா.
ஆ, எறாவும் வரும்.
எறா வருமா?
தண்ணி வத்துச்சுன்னா வரும்.
எறா, ஆரா, ஆரா மீன், மத்தி.
ஆ, ஆரா மீன், கொக்கு மீன், கெண்டை மீன்.
இதுல எந்த மீன் ரொம்ப நல்லா இருக்கும்?
கெண்டை மீன் தான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முள் இருக்கும்.
முள் இருக்கும்.
ஆமாம், கெண்டை மீன், ஆற்று கெண்டை.
கெண்டை மீன், ஆத்து கெண்டை. அது என்ன ஜிலேபின்னு சொல்லுவோமே, அதுவா?
ஜிலேபி, இது ஜிலேபினா கெண்டைனா இது, ஜிலேபினா இது.
ஆ, ஓ ரைட் ரைட், நல்லா இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும், ஒன்றும் இருக்காது.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? யார் இவங்க?
என் பொண்ணுங்க தான்.
உங்க பொண்ணுங்களா?
ஆ, இல்லை, இதை வந்து அவங்க பொண்ணு, அது என் பொண்ணு.
இப்பயே கூட்டு வந்து பழக்கிறீங்களா?
இன்னைக்கு பால்வாடி இப்போ வந்துருச்சு.
அப்படியா? ஹாய் பாப்பா. பாப்பா இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
பாப்பா சரிசிக்கு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய். என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
பொம்மை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லு.
பொம்மை பார்க்குறீங்களா? ஆ, பொம்மை மாதிரியே இருந்து பொம்மை பார்க்குறீங்களா? ஆ,
ஆமா ஆமா
என்னங்கம்மா? ஆமாம். ஸோ இங்கே வந்துட்டு இது மீன் பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு குடிசை தொழில் மாதிரி நடக்குது. ஆ?
ஆமா.
இது தண்ணி வத்துற டைம்ல என்ன பண்ணுவீங்க? ரெகுலராக இருக்கும், தண்ணி இல்லாத டைம் எப்பயுமே. இது என்ன மீன்னா? இதான் ஜிலேபியா?
இதுதான் ஜிலேபி.
ஜிலேபி மீன்.
இதுதான் ஜிலேபி.
ஜிலேபி மீன்.
எல்லாம் உயிரோட இருக்கு பாருங்க.
ஆமாம், உள்ள துள்ளிட்டு இருக்கு. ஆ?
இங்க பாருங்க,
இதெல்லாம் இப்போ பிடிச்சதா?
ஆ, இப்போ பிடிச்சி வரதான்.
எத்தனை மணிக்கு பிடிச்சது? உயிரோடவே இருக்கு.
உயிரோட இருக்கு.
6 மணிக்கு பிடிக்கிறது.
சூப்பராக இருக்கு. ஸோ நமக்கு அங்கே வரதெல்லாம் வந்துட்டு மார்க்கெட்டில் வரதெல்லாம் ஜில்லுன்னு இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சது.
ஆமா, இதெல்லாம் அப்படியே அப்பப்ப பிடிக்கிற மீன் அப்பப்ப.
இதெல்லாம் ஃப்ரெஷ் மீன். அது நல்லா சதப்பிடிப்பாக இருக்குது பெருசாக.
பெரிய மீனா இருக்கு,
இதை வாங்கிட்டு போய் வச்சோம்னா சதை நல்லா முள் கம்மியாக தான் இருக்கும். இதில் முள் இருக்கும், ஆனால் கம்மியாக இருக்கும்.
நல்லா இருக்கும். ஏன் முள்ளை உருவிட்டா முள்ளு இருக்காது.
சூப்பராக இருக்கும்.
நீட்டா கழுவிட்டு நல்லா.
முதல் மரியாதை படத்தில் சிவாஜி சொல்லுவார்ல, ஓ மீன் சாப்பிட்றியா, அது மாதிரி.
அதான் அதான்.
சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இங்கே நீங்கள் மீன் விற்கிறது மட்டும்தானா, இல்லை இது ஏதாவது குழம்பு வச்சு கொடுங்கன்னு நீங்களே வச்சு கொடுப்பீங்களா?
அதெல்லாம் இல்லை, மீன் விற்கிறது தான். பச்சை மீன் தான் விற்கிறது.
இங்கே பச்சை மீன் விற்கிறது மட்டும்தான். எவ்வளோங்கம்மா அது?
100 ரூபா.
கிலோ 100 ரூபாயா?
பெருசா எடுத்துட்டா 100 ரூபா, சின்னதாக எடுத்துட்டா 80 ரூபா கிலோ.
ஆ, நீங்களே எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவீங்க?
கிளீன் பண்ண தனி.
தனியாக எல்லாத்துலேயுமே 20 ரூபா வாங்குவீங்களா?
எல்லாத்துக்குமே இல்லை, எல்லாத்துக்குமே தான் அந்த காசு.
ஒரு மாதிரி இருக்குன்ட்டு என்கிட்ட சொல்கிறீங்களா? ஆ, நிஜமா சொல்லுங்க.
நெசமேலுமே தான்.
இல்லை அவங்க கேட்கலையே க்ளீன் பண்ணுறதுக்கு.
கிளீன் பண்ணுறதுக்கு தனியாக தான் காசு சொல்லுவேன்.
ஆ, இல்லையே, நான் அங்கே கேட்டேன், அவங்க கேட்கலன்ட்டு. அது போய் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாரு, இன்னொருத்தர்கிட்ட 3 கிலோ 200 ரூபா கொடுங்கனாரு. நான் போய் கேட்டோன்னே என்கிட்ட வந்துட்டு 2.5 கிலோ 200 ரூபா அப்படின்றாரு.
80 ரூபா ரேட்டு.
2.5 கிலோ 200 ரூபா அப்படிங்கிறாரு. டக்குன்னு என்னை பார்த்தோன்னே ஏன் அப்படி ரேட் மாற்றி சொன்னாரு?
அப்படி இல்லை, மீனுக்கு தகுந்த விலை வைப்பாங்க.
ஆள் நம்மளை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருக்காங்களோ, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு.
அப்படி இப்படி இல்லை, மீனுக்கு தகுந்த ரேட்டு தான் சொல்லுவாங்க.
ஆ, ரைட்டு.
கரெக்டாக மீனுக்கு தகுந்த ரேட் சொல்லுவாங்க.
ஆ, சரி. இது வந்து பாறை, டேம் பாறை. ஆ, இது வறுவலுக்கு அதுக்கெல்லாம் போடுவாங்க.
ஆமாம், வாங்கிட்டு தான்
ஆ, ஹாய் பிரதர், வணக்கம். நான் ஒரு யூடியூப் சேனல் பண்ணுறேன். நீங்கள் உள்ளூரா லோக்கலா? உள்ளூர் மாயனூர் தானா? இல்லை, கரூரா? மீன் வாங்குறதுக்காக வந்துருக்கீங்களா? உங்கள் பேர் என்ன?
ரங்கசாமி.
ரங்கசாமி. இது இந்த தம்பி உங்கள் தம்பியா? ஸோ நீங்கள் 3 பேர் சேர்ந்து தான் மீன் வாங்க வந்திருக்கீங்களா? எதுக்கு வீட்டில் எதுவும் விசேஷமா இல்லை என்ன விசேஷம்?
ஆமாம், கல்யாணம் மாதிரி.
யாருக்கு கல்யாண விருந்தா?
கல்யாணம்.
யாரு கல்யாணம்? அவர் கல்யாண மாப்பிள்ளையா? இங்க வாங்க, நீங்க தான் மாப்பிள்ளையா? என்ன ஒருத்தர் பேசவே மாட்டேங்கிறீங்க? ஆ, ரொம்ப வைக்கப்படுறாரா மாமா? கல்யாணம் எத்தனை நாள் ஆகுது?
இப்போ ஒரு 2 வாரம்.
2 வாரம் ஆகுது. எங்க விருந்து? வீடு எங்க இருக்கு?
வீடு மத்தியூர்.
ஆ, ஒத்தையூர்.
மத்தியூர்.
இங்கிட்டு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டா?
இல்லை,
கரூர் தானா? மாமா, நம்ம மீன் வாங்க வேண்டாம், இவங்க வீட்டுல விருந்தா நம்ம அங்க போயிடலாம்.
தாந்தோணி. அப்படியா?
விருந்துக்கு கட்டாயப்படுத்தி கூப்பிடுறாங்க.
அப்படியா?
ஆமா, போலாமா?
போற இடத்துல எல்லாம் இப்படி சாப்பிட்டு இருந்தா எப்படி?
அப்புறம் அப்பதான் மாமா, அப்புறம் எப்படி மாமா?
ஆ?
வாங்க சார், வாங்க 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 சார். மீன் மீன் மாயனூர்ல ஃப்ரெஷ்ஷான மீன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இது டேம் மீன். இதுதான் மாயனூர் ஸ்பெஷல். இது என்ன மீன் சொன்னீங்க?
ஜிலேபி கெண்டை.
ஜிலேபி கண்டை.
இது பாறை.
பாறை.
இது வஞ்சரம், ஆற்று வஞ்சரம், ஆற்று வஞ்சரம், ஆற்று வஞ்சரம், ஜிலேபி கெண்டை.
ஆமா, வாங்க சார், வாங்க வாங்க, மீன் வாங்கலாம்.
இது பாறை.
நம்ம மாயனூருக்கு வாங்க, ஃப்ரெஷ்ஷான.
ஆ, நீ சொல்லணும் அது என்ன மீன் நீ சொல்லணும், நாங்கள் சொல்லக்கூடாது.
இல்லை, அதெல்லாம் அங்கே டப்பிங்ல சொல்லிக்கங்க, இங்க இருந்து ஆடியோ கேட்காது.
<laughs> அப்படியா? ஓ,
ஆமா, இது வந்துட்டு
ஜிலேபி கெண்டை.
ஆத்து ஜிலேபி கண்டை. இது டேம் பாறை.
ஆ, ரைட்.
இது என்ன மீன்?
நெய் மீன்.
இது நெய் மீன்.
ஆற்று வஞ்சரம்.
ஆத்து வஞ்சரம்.
ஆ, ரைட்.
சூப்பரான மீன் வாங்குறதுக்கு, சுவையான மீன் வாங்குறதுக்கு, ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்குறதுக்கு நம்ம மாயனூர் வாங்க.
குழம்புக்கு அருமையாக இருக்கும்.
நம்ம அக்கா கடைக்கு வாங்க மாயனூர்ல. அக்கா காட்டுங்க, அக்கா பாருங்க. உங்க பேர் என்ன? மனோன்மணி அக்கா கடை.
அதான் பேசுனீங்களா?
ஆமா, பேர் மறந்து.
நைட்டு பாருங்கள், யூடியூப்பில் வரும். நம்பர் 1 டிவியில் யூடியூப்பில் வரும்.
கண்டிப்பா வாங்க. நம்ம மாயனூர்ல சூப்பரான ஃப்ரெஷ்ஷான ஆத்து மீன்கள் இருக்கு, சுவையான மீன்கள். இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டு இருப்பது சினிமாட்டோகிராஃபர் ஒளிப்பதிவாளர் எங்க மாமா அவர்கள்.
ஆ, ரைட்.
மாமாவுக்கு நன்றி.
வணக்கம். போகலாம். அழுகிறாங்க.
மீன் உயிரோடவே துள்ளிட்டு இருக்கு. இதெல்லாம் பிடிச்சிட்டு வந்து எவ்வளோ நேரம் இருக்கும்?
இது ஒரு மீட்டர் படம் ஒரு 10 நிமிஷம் உயிரோட இருக்கும்.
இப்போ நீங்க பிடிச்சிட்டு வந்து இப்போ ஒரு எவ்வளோ, ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் தான் இருக்குமா?
ஆமா இருக்கும். தண்ணிக்குள்ள வச்சிருப்போம், விற்க விற்க அள்ளி
என்னக்கா அங்க பேசிட்டு இருக்கீங்களா?
இங்கனே
சூப்பர்ண்ணா, சூப்பர். பேசுங்க பேசுங்க. நான் கூட எனக்கு தான் ஏதாவது சொல்றீங்க. நான் பெரிய கலெக்டரு. நான் ஒன்றும் படித்து கலட்டாதனால தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். ஏங்க, இது என்ன மீன்? இது வேற மீனா? இது கெண்டை மீன். இது ஜிலேபி. ஓ ஓஹோ, இது என்னண்ணே?
அது மீன் வறுவல் படிங்க.
அப்படியா? சூப்பரா இருக்குமா? இந்த சக்தி மசாலா, ஆச்சி மசாலா அதெல்லாம் அதை விட இது சூப்பரா இருக்குமா? அதெல்லாம் தோத்து போயிடும்.
இஞ்சி பூண்டு போட்டா நல்லா இருக்கும்.
வறுவல் முதல்ல எதுவும் போட வேண்டியதில்லை.
இஞ்சி பூண்டு இது கூட இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்துக்கணுமா?
இஞ்சி பூண்டு மட்டும் இந்த பவுடர்ல சேர்த்திட்டா நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஸோ இங்கே வந்தோம்னாக்கா மீன் வாங்கும்போது மீன் மசாலாவும் இங்கேயே வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இது என்ன மீன்? இதுதான் கொக்கு மீனா?
இது கொக்கு மீன்.
இதுதான் கொக்கு மீன்.
கொக்கு மீன்.
ஓ, இது உள்ளதான் ஒரு இது உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணணுமா இல்லை தேவையில்லையா?
கிளீன் பண்ணணும், கிளீன் பண்ணணும்.
ஆ, க்ளீன் பண்ணணும். இது எவ்வளோ கிலோ?
200.
200 ரூபா கிலோ.
கொரோனா மஸ்து அடிச்சு இந்த இந்த மாதிரி கொரோனா மஸ்து அடிச்சு இந்த கொரோனா மஸ்து அவ்வளோ மண்டை அடிச்சிச்சு அப்படியே கடை சாப்பிட்றேன்.
200 ரூபாயா அது? ஆ, நடுவில் வந்துட்டு குடல் மாதிரி இருக்குமா?
அவ்வளோதான் மஸ்து.
அதை மட்டும் எடுத்துடணும், அவ்வளோதான். Very good, very good, super. இது 200 ரூபா. அதெல்லாம் வந்துட்டு டேம் மீனா?
இது
அதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுதான்.
அது என்னது அந்த பக்கத்தில் புள்ளி புள்ளியாக இருக்கு?
அது எட்டரை பிளஸுங்க.
அது எட்டரை பிளாஸ் ஆத்து மீன்.
மீன் உயிரோட இருக்கு.
என்ன மீன்?
ஆத்து மீன் இது உயிரோட இருக்கு பாருங்க.
ஆத்து மீன் தான், உயிரோட இருக்கு. எல்லாமே உயிர் தான். இப்போதான் வாங்குச்சு.
இது நல்லா டேஸ்டா இருக்கு. கிலோ 200 ரூபா.
200 ரூபாங்க.
இந்த மீன் பேர் என்ன?
எட்டரை கறி மீனுங்க.
எட்டரை பிளாஸ் கறி மீனும்பா.
கறி மீனுன்னு சொல்றதுங்க.
எட்டரை பிளஸா?
ஆமாம், இது கேரளா ஃபேமஸ்.
அப்படியா?
இங்கேருந்து கேரளா போகுது.
முள் இருக்காதா?
முள் இருக்காது, நல்லா இருக்கும்.
இது கேரளாக்கு போகுது.
இந்த மீன் இங்க இருந்து கேரளா போகுது.
இங்கேருந்து கேரளா போகுது.
ஏங்க நம்ம தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டுல வாங்குறவங்க
ஆனால் இங்கேருந்து கேரளா அனுப்புவான்.
இப்போ நான் இங்கே வந்ததுலேயே இந்த மீன் ரொம்ப கம்மியாக இருக்கு. 4-5 மீன் தான் இருக்கு.
அவ்வளோதான் இருக்குதுங்க. ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும்.
கம்மியாக தான் கிடைக்குமா?
ஆனால் அதனால தான் அது விலை அதிகம்.
அப்படியா?
இது ஜிலேபியோட டேஸ்ட்டாக இருக்கும்.
ஜிலேபியோட டேஸ்ட்டு.
டேஸ்ட் அருமையாக இருக்கும். மீன் நல்லா இருக்கும்.
முள் இருக்காது.
முள்ளே இருக்காது.
முள் இருக்கு, நடுமுள் மட்டும் தான் இருக்குமா?
ஜிலேபி மாதிரியே
சுத்தமா இல்ல.
இருக்கும். மீன் உயிரோட தான் இருக்கும். குடலும் கம்மியாக தான் இருக்கும். ஜிலேபியில் வத வதன்னு இருக்குது. இல்லை குடல் ரொம்ப வராது.
ஓ, இதில் முள்ளே இல்லையாட்டுக்கு. ஆமாம், ரப்பர் மாதிரி மடங்குது மாமா.
ஆமாம், இல்லை இல்லை, முள் நடுமுள் வருங்க. இதுலேருந்து இது வரையுமே இருக்கும்.
அப்படியா?
ஜிலேபியில் எப்படி முள்ளோ அதெல்லாம் இருக்கும்.
ஆ.
குடல் கம்மியாக வரும். ஆனால் ஜிலேபிக்கு வயிறு பெருசாக இருக்கும், இதுக்கு வயிறு இருக்காது.
ஓ,
இது வேஸ்ட்டு ரொம்ப போகாது.
வேஸ்ட் ரொம்ப போகாது. எவ்வளோ இது கிலோ?
இது ஒரு கிலோ வாங்கினா 800 கிராம் வருங்க.
700.
200 ரூபாய்.
இது ஒரு கிலோ வாங்கிக்கலாம் 800 வருங்க. ஜிலேபி 650லேருந்து 700 வரும்.
குழம்பு நல்லா இருக்கு.
ஆ,
குழம்பு சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு.
ஜிலேபி கொஞ்சம் வேஸ்ட் அதிகமாகும், இது வேஸ்ட்டு கம்மியாகும்.
இந்த ஜிலேபி.
இதில் என்னென்னமா இருக்கு? ஜிலேபி, கெண்டை, ஆறா எல்லாமே வா.
ஜிலேபி, எட்டரை பிளாஸ்,
இப்போ இது வாங்கிட்டு போய் நம்ம என்ன எப்படி குழம்பு வைப்பாங்களா, இதில் வறுப்பாங்களா?
வறுக்கலாம். தக்காளி வெங்காயம் போட்டு வறுக்கலாங்க.
ஆ,
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்டு குழம்பு வைக்கலாம். சுண்டல்
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காயா?
போட்டு குழம்பு வைக்கலாம்.
ஆ.
மொச்சக்கொட்டை போட்டு வைக்கலாம்.
அம்மா உங்க பேர் என்ன?
என் பேர் லட்சுமி.
லட்சுமி. பேருக்கு தகுந்த மாதிரியே சூப்பரா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. ஆ, இல்ல நம்ம என்ன வேலை செஞ்சாலும் சரி, நம்மள நம்ம தான் வந்து நீட்டா வச்சுக்கணும். அழகா நீட்டா கிளம்பி பூ வச்சு கொண்டை போட்டு கை நிறைய வளையல் போட்டு, இதுதான் பார்க்கறதுக்கு ஒரு மங்களகரமா இருக்கும், ஒரு பாசிட்டிவா ஒரு எனர்ஜி, சிரிச்ச முகமா. ஆ? ஆ. கூட்டிட்டு போய் அப்புறம் இப்ப இங்க யார் மீன் விற்கிறது?
உங்க மருமகெல்லாம் வித்து கொடுப்பாளா?
யாரு? அம்மாவோட ஐயா யாரு?
இந்தா சுப்பிரமணி.
அவர் விட்டுருவாரா?
சுப்பிரமணி
அம்மா விட்டுட்டு அவர் எப்படி இருப்பாரு? சூப்பரா, வெரி குட். இப்படிதான் இருக்கணும். ஸோ இவங்கள அம்மாவை பார்க்கக்கூடிய பெண்கள் பாருங்க, இது மாதிரி நல்லா லக்ஷ்மி கடாட்சமா கை நிறைய வளையல் போட்டு அழகா சீவி சிங்காரிச்சு அழகா இருந்தோம்னா நல்லா மகிழ்ச்சியா இருக்கும், மனசுக்கு ஒரு கான்பிடென்ட் வரும் இல்லைங்களாம்மா?
வரும்.
நல்லது, சூப்பருங்கம்மா. இது நீங்க என்ன மீன் சுத்தம் பண்றீங்க?
இது கெண்டை, மத்தி மத்தி கெண்டை, ஜிலேபி, மத்தி கெண்டை, ஆறா, உழுவு எல்லாமே.
கெண்டை மீன், ஆ ஆ. இங்க நிறைய ஜிலேபி தான் வருது. மீன் துடிக்குது அப்படியே.
கெண்டை கெண்டை தான், கெண்டை ரேட்டு அதிகம்.
இதெல்லாம் இப்பதான் பிடிச்சிட்டு வந்ததோ? அப்படி அது என்ன மணல்? ஆத்து மணலா?
ஆமாண்ணா, ஆத்து மலன்னு
ஓ, மணலை போட்டு அப்படி கொஞ்சம் என்ன சொர சொரப்பா இருக்கிறதுக்காகவா?
கை கிருப்பா அழுக்காம இருக்கு.
வழுக்காம இருக்கிறதுக்கு.
இவங்கெல்லாம் யாருமா? உங்க மருமகளா? அப்படியா? ஓ, அதனாலதான் கூட்டு போக சொல்றாங்களா மாமியார?
அதான் கூட்டி போய் எங்க மாமியாவ.
மாமியார் அவ்வளோ கொடுமை பண்றாங்களா?
என்ன கொடுமையெல்லாம் பண்ணல, வியாபாரத்தை கூட்டிட்டு போங்க அவங்கள. வியாபாரம் பண்ணுவாங்க நல்லா.
வியாபாரத்துக்கா? இது என்ன மீன் ரவுண்ட் ரவுண்டா வச்சிருக்கீங்க?
இது பாறை.
பாறை மீனா? பரவாயில்லையே, நீங்களும் வந்துட்டு நல்லா நீட்டாக கிளம்பி அழகா பூவெல்லாம் வச்சு வெரி குட். இதெல்லாம் வந்து உங்க மாமியாரனுடைய இதா?
ஆமா.
அவங்கள பார்த்து ஃபாலோ பண்றீங்க.
இல்ல இல்ல, நாங்க அப்படிதான் தலை
அப்படிதான். இது உங்க குடும்ப பாரம்பரியம்.
பெரிய குடும்பம் எங்களுக்கு.
பெரிய குடும்பம்.
ஆமா, அது 5 6 7 பயிலுங்க.
எத்தனை பேர் இருக்கீங்க?
அவங்க வீட்டுல அண்ணன் தம்பிய அப்புறம் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க.
6-7 பயலுகளா? 6-7 பயலுகளா? ஏழு. சுப்பிரமணியன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காந்துருக்காரு.
5 பேர் இருக்காங்க அவங்க குடும்பத்துல.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
ஒரு பையன் ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ, ஓ, உங்க அப்பாவா?
அவங்க கூட பிறந்தவங்க 5 பேரு. அவங்களுக்கு ஒரு பையன்
ஆமாம் ஆமாம்.
உங்க அப்பா தான் பெரிய வித்தக்காரரா? அப்பா பேர் என்ன?
ஆறுமுகம்.
6 முகத்துக்கு 6 பிள்ளைங்களா?
ஆமா, 7 7.
6 7? 7. Super super. அப்படிதான் இருக்கணும் மகிழ்ச்சியா. அப்படிதான் இருக்கணும். இன்னைக்கெல்லாம் ஒரே ஒரு ஒத்த பிள்ளைய பெத்துட்டு அந்த ஒத்த பிள்ளை தனியா எப்படி தெரியுமா வளருதுங்க, இன்னொருத்தர் கூட பேச்சு துணை கூட இல்லாம.
ஆமா,
பெத்துக்கணும், 3 4 5 பிள்ளைங்க பெத்துக்கணும்.
சம்பாரிச்சு யாரு போடுறது? ஏன்னா
நம்ம தான் சம்பாதிக்கணும். அப்புறம் ஆறுமுகம் சம்பாரிச்சு வளர்க்கலையா? ஏனே
காலகட்டங்கள் வேற, இப்ப இருக்கிற காலகட்டங்கள் வேற.
என்னமா பெரிய வேலை, பெரிய இன்டர்நேஷனல் கஷ்டம்.
ஒரு புள்ளிக்கே சம்பாதிக்க முடியல. பவுன் ஒரு பவுன் என்ன ரேட்டுக்கு விக்குது?
சம்பாதிப்போமா?
1 லட்சம் ரூபாய்க்கு விற்கிது.
பவுனு போடாட்டி என்ன? ஏன்னா எது பவுனு இருந்தா தான் கட்டுறேங்கிறவனுக்கு நம்ம பொண்ணு கொடுக்க வேண்டாம். இது என்ன மீனுங்க? கெண்டை மீன். தலை சுத்தமாக வேணான்ட்டாங்களா வாங்குறவங்க? ஓ, அதனால அப்படி க்ளீன் பண்ணிட்டீங்க. ஆ, சூப்பர்.
எந்த ஊருண்ணா?
அண்ணா கரூர். ஹாய் சார், வணக்கம். மீன் வாங்க வந்திருக்கீங்களா? உங்க பேரு?
விஜயசூர்யா. விஜயசூர்யா.
விஜய் சூர்யாவா? விஜய் அஜித் 2 பேரும் சேர்த்து வச்சிருக்கீங்க.
தம்பி இருக்கான். தம்பி பேர் அஜித்.
அப்படியா? உங்க ஃபேமிலி என்ன ஒரு சினிமா ஃபேமிலியோ? உங்க அப்பா பேர் என்ன?
ராமலிங்கம்.
ராமலிங்கம். ராமலிங்கம் பேர் எப்படி யோசிச்சு வச்சிருக்காரு பாருங்க, விஜய் சூர்யா. சூப்பர். இவங்க உங்க ஒய்ஃபா? இவங்க பேர் என்ன?
ஸ்னேகா.
வாவ், சே அடிச்சு தூள் கிளப்பிட்டீங்க போங்க. உங்க கூட நான் ஒரு செல்ஃபி அப்படியே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டேன் நான். விஜய் சூர்யா கூட ஒரு செல்ஃபி. ஹாய் விஜய். விஜய், நீங்க எந்த ஊரு?
நாங்கள் இது
கொஞ்சம் நல்லா வாங்க வெளிச்சத்துக்கு, முகத்தை நல்லா காட்டுவோம். எந்த ஊர் நீங்க?
கார்த்திகைப்பட்டினம்.
கார்த்திகைப்பட்டினா எங்க இருக்கு?
இங்கே இந்த லைனில் தான். தொட்டியா
காட்டுப்புத்தூர், தொட்டியம் காட்டுப்புத்தூர் சைடு. இப்போ நாமக்கல்ல இருந்து இந்த பாலம் போடவும் நிறைய பேர் ஈஸியாக இங்கிட்ட வந்துடுறீங்க. அக்கறையில் அங்கிட்டு மீன் இல்லையா?
அங்கிட்டு மீன் இல்லைண்ணே, இங்கிட்டு தான் இருக்கு.
அங்கிட்டு அதானே காட்டுப்புத்தூர்காரங்க அங்கிட்டு இருக்கவங்களாம் இங்கிட்டு தான் வந்து வாங்குறாங்க. இங்கே விற்கிறவங்களே நிறைய அந்த ஊர்க்காரங்க இருப்பாங்களாட்டுக்கு, வாயினூர்காரங்களை விட. So sweet, super. இங்கே மீன் நல்லா இருக்குமோ? என்ன கொஞ்சமாக வாங்கியிருக்கீங்க, போதுமா?
ஆ நல்லா இருக்கு. போதுண்ணே, போதும் போதும், அது போதும்.
மீன் இது ஒரு ஆளுக்கு தான் வர மாட்டேங்குது. இது எத்தனை கிலோ?
2 கிலோ.
2 கிலோ மீன். இது க்ளீன் பண்ணிட்டு போனோம்னா இது எவ்வளோ வரப்போகுது? அப்புறம் அஜித்துக்கே மீன். அஜித் என்ன படிக்கிறாரு?
அஜித்துக்காக பார்த்து அவர் வந்து பிக்கப் வண்டி வச்சு ஓடி இருக்காப்புல.
அஜித் யாரு?
தம்பி.
உங்க தம்பி பேர் அஜித்தா? ஓகே. உங்க பேர் விஜய் சூர்யா. Very good. அப்பா பேர் ராமலிங்கம். ஓகே. உங்க ஃபேமிலியை பார்க்கணும்னு எனக்கே ஆசையா இருக்கு. வெரி குட், ரொம்ப சந்தோஷம். நீங்க வீட்டில் யார் யார் இருக்கீங்க?
நானு
நீங்க, ஒய்ஃபு,
இப்போ மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
அப்படியா? மாமியார் வீட்டுக்கு இருந்தா? வெரி குட், ஓகே, என்ஜாய் பண்ணுங்க.
ஆ
பாய். நம்ம A1 TV YouTube channel subscribe பண்ணுங்க.
சரி.
பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மாமா மாமா
சுரேஷ் கூட வந்த வேலை செஞ்ச பையன், அது மாதிரி எலக்ட்ரிஷியன் பையன் போகிறான்.
மாமா, என்ன ஓரமாக நின்றுருக்கீங்க?
மீன் வாங்குறதுக்கு வந்திருக்கோம் மாயனூருக்கு.
ஆ,
அவரி மீன் வாங்குறதுக்கு எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க.
அவுரி மீன் ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்.
இங்கே வந்துட்டு இங்கே ஆற்றுல பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே வந்துட்டு நிறையா மீன் இருக்குது. ஆற்றுக்கெண்டை, ஜிலேபி, ஆறா மீன், கொக்கு மீன், அரஞ்சா மீன் எல்லாமே இருக்குது.
அரஞ்சாங்கண்டா அரஞ்சாங்கண்டா
இது எல்லாம் இருக்குது.
எட்டரை பாஸ் எட்டரை பாஸ்
இது எல்லாமே இருக்குது. எட்டரை பாசுன்னு ஒரு ஸ்பெஷல் மீன் இருக்குது. கேரளாவுக்கு அனுப்புகிற மீனா சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க கேரளாவுக்கு அனுப்புகிற மீன். அது என்ன மீன் மாமா? எட்டரை பாஸ்.
எட்டரை பாஸ்.
எட்டரை பாசுன்னு சொன்னாங்க. அந்த மீனெல்லாம் விட்டுவிட்டு எங்கள் மாமா தேடி பிடிச்சி இங்கே இல்லாதது, இங்கே இல்லாத ஒரு மீனை கேட்டு அவங்கள போய் எடுத்துகிட்டு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், அவரி அவரி
இதுல இருந்தே தெரியல அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு. அவர் ஒரு வித்தியாசமானவர், அவர் ஒரு விசித்திரமானவர். <laughs> என்ன மீன் கேட்டீங்க? அவரு மீன்.
அவரி மீன்
ஏன் அந்த மீனை அவ்வளோ தேடி பிடிச்சி கேட்குறீங்க?
அவ்வளோ ருசியாக இருக்கும், சத்தான மீன்.
அவ்வளோ ருசியா சத்தான மீன். பார்த்தீங்களா எப்படி தேடி பிடிச்சி சாப்பிட்றாருன்னு. அவரு மீன் இன்னைக்கு வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ மீதி கடைகளை அப்படியே காமிக்கிறேன் வாங்க.
ம்,
ஸோ எங்கள் மாமா அவரு மீன் ஆர்டர் பண்ணார். இவர் தான் அவரு மீன் வாங்கி தராரு அண்ணன்.
யாரு
இவர் தான் சொல்லியிருக்காரு. அந்த பாப்பா காயத்ரி தான் எடுக்க போயிருக்காங்க. அக்கா உங்க பேர் என்ன?
மனோன்மணி.
மனோன்மணி. சூப்பர். இங்கே தாங்க இந்த கண்ணாடி வலையெல்லாம் கையில் போட்டிருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. டவுன் சைட்லாம் போட மாட்டேங்கிறாங்க மக்கள். இந்த வலையெல்லாம் நிறைய போட்டுக்கணும், பார்க்க அழகா இருக்குல்ல.
கொடுத்துருக்குறமா.
ஸோ இங்கேயும் கருவாடு இருக்கு. ஸோ இங்கே மீனெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு டேம் மீனும் வச்சுருக்காங்க வறுக்கிறதுக்கு. நெய் மீன், இந்த மீன் பொடி. இந்த கை குழந்தையோட உட்காந்துருக்கீங்க. யார் குழந்தை இது? உங்கள் குழந்தையா? பரவாயில்ல, இந்த ஊரில் எல்லாருமே வளையெல்லாம் நிறையா போட்டிருக்கீங்க. சூப்பர். வளகா பாப்பா போட்ட வளையலா இல்லை ரெகுலராகவே இப்படி தான் இருப்பீங்களா?
இல்ல, ரெகுலரா இப்படிதான் போடுவோம்.
இப்படி தான் இருப்பீங்க. சூப்பர். என்ன வளையல் போட்டிருக்கீங்க? என்ன பூ வச்சு பொட்டெல்லாம் வச்சீங்கன்னா என்ன அழகா இருக்கும்ல.
இல்ல, கிறிஸ்டின்னு நாங்க வைக்க மாட்டோம்.
அப்படியா? இது இப்போ பாப்பா பேர் என்ன? தம்பியா பாப்பாவா?
நம் பாப்பா ஜோஸ்லின் நான்சி.
ஜோசினி நான்சி. பாப்பு ஹாய் ஜோசினி நான்சி. பொட்டு போதுமா பாப்பாக்கு?
திஷ்டி பட்டுன்னு வச்சிருக்கோம்.
டிஸ்டி பட்டுருன்னு இத்தனை பொட்டு வச்சிருக்கீங்க. அது டிஸ்டி பட்டுருன்னு நீங்க வச்ச பொட்டு தான் அழகா இருக்கு. இன்னும் அதிகமா டிஸ்டி படுற மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. ஜோசினி கையெடுத்து விடுங்க, அப்புறம் பல்லு முன்னாடி வந்துடும்.
இல்ல, அழுவோம் அழுவோம்.
ஐயோ, இப்ப பல்லு முன்னாடி வந்துடும்ல பெருசாவாக. என்ன பொறுமையா கொண்டு வச்சு உட்காந்துட்டீங்க?
இதெல்லாம் போய் எடுக்கிறியா?
ஆடாடே மாமா என்ன பண்றீங்க? மீன் வாங்குறீங்களா? மாமா பாருங்க, மாமா ஃப்ரெஷ் மீன் வாங்குறாரு. நீட்டா குந்த வச்சு உட்காந்து. அந்த அக்கா மீன் க்ளீன் பண்றது அவர் கண் முன்னாடி க்ளீன் பண்ணணும்னு உட்காந்துருக்காரு. எங்க மாமா இது என்ன மீன் மாமா?
அவரி.
அவரியா? இல்ல வேற மீன் இது.
அவரியோட குட்டி அப்படி சொல்லு, சும்மா அடிச்சு விடு. என்ன
பாருங்களேன், வேற மீன் வாங்கிட்டு வேற மீன் பேர் சொல்றாரு.
அவரி குட்டி தான் சொல்லு.
இந்த மாதிரி டபுள் பாஸ் வேலையெல்லாம் உங்களை தவிர யாராலையும் செய்ய முடியாது.
விரால் விரால்னு சொல்லு, விரால். அவரு பேசுறதெல்லாம் இங்க பேச மாட்டாரு, வீட்டுல போய் எடுத்து பேசு.
விரால் மீன், அவுரி மீன், விரால் மீன், அவுரி மீன். ஏங்கா? ஆமாம் அக்கா. அக்கா உங்கள் பேர் என்னக்கா? சிவகாமி அக்கா. கனகாம்பர பூவே நாங்களாம் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆகுது. ஏமாமா இன்னைக்கு அழிந்து வரும் இனங்களில் கனகாம்பர பூ ஒன்று. இதை பார்க்கறதுக்கு அழகா இருக்குல்ல, கிடைக்காது.
எங்க வீட்டுக்காரருக்கு சண்டை பண்ணுவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூல் டீச்சரா போறா, இந்த பூ கேட்டுக்கிட்டு அடம்.
ஆ கனகாம்பரம். ஆ ஆமாம். அம்மா எங்கே கிடைக்குன்னு சொல்லுங்க, எங்கள் மாமா வாங்கிட்டு போய் அக்கா கொடுப்பாரு. ஒருத்தர் சொன்னார் மாமா,
அப்புறம் யூடியூப்ல எல்லாம் மஞ்சத்தூள் போட்டு கழுவுறாங்களா? அப்படி கழுவலாமா மீனை?
கழுவலாம் கழுவலாம்.
மீனோட வாசம் போயிடாது.
மீன் வாசம் போகாது, அதில் இருக்கக்கூடிய அந்த ஆற்று தண்ணி வாசம் அந்த ஸ்மெல்லாம் போனால் கொஞ்சம்.
அந்த.
ஓகே மக்களே, இன்னைக்கு நம்ம வந்த வேலை இனிதே முடிஞ்சிச்சு. எனக்கு ஜிலேபி மீனும் மாமாவுக்கு அவுரி மீனும் வாங்கிட்டோம். அப்படியே கிளம்புறோம் நாங்கள். ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டுக்கு இது மாதிரி நல்ல மீன்கள், ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வாங்கணுன்னாக்க நம்ம கரூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம மாயனூருக்கு கண்டிப்பாக வாங்க. ஸோ இங்கே டேமில் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு. மேட்டூரில் திறந்து விட்ட தண்ணி அளவுக்கு அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ இங்கே வந்தால் பத்திரமா கவனமாக இருந்து ஓரமாக உட்காந்து குளிச்சுட்டு போங்க மக்களே. நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம A1 TV subscribe பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மாயனூரின் தொடர்ச்சி.